Hi, hello, வணக்கம். நான் உங்க ஜெயலட்சுமி. இந்த மார்கழி மாசத்துல நம்ம வீட்டில் எல்லோரோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது நிவேத்தியம் படைப்பாங்க, ஸ்வீட்டாக ஏதாவது செய்து சாமி கும்பிட்றதுக்காக வைப்பாங்க. அதுலேயும் ஸ்வீட் விரும்புகிறவங்கன்னா பார்த்தா விதவிதமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வாழைப்பழம் பிடிக்கும்னா, உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட பிடிக்கும், அது ஹெல்த்தியாக சுகர் இல்லாமல் வெல்லம் ஆட் பண்ணி ஒரு ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்காக தான். இது வந்து நம்ம சாயந்தர நேரத்தில் நமக்கு வந்து ஒரு மாதிரி டீ காஃபி குடிக்காதவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒன்று சாப்பிடணும், ஒரு அந்த சுகர் ஸ்வீட்னஸ் அந்த நாக்கு வந்து அப்படியே வந்து ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும் ஸ்வீட்டாக. எனக்கு அந்த மாதிரி இருக்கும். டீ காஃபி நான் இப்போ வந்து ரொம்ப கட் பண்ணிட்டேன், ரொம்ப எடுத்துக்கிறது இல்லை. அன்அவாய்டபிள்ஸ் இருக்கும் அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஸ்வீட்டாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டா நல்லா இருக்கும், அது நம்ம வீட்லேயே செஞ்ச ஸ்வீட் நல்லா இருக்கும் அப்படின்ற அப்ப அப்படி எனக்கு தோணும் போது தான் நான் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவேன். அந்த மாதிரி ஈவினிங் டைமில் தான் நான் இந்த மாதிரி வீட்டில் என்ன இருக்குன்னு தேடுவேன். அது இந்த மாதிரி நேந்திரம்பழம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நேந்திரம்பழம் வச்சு ஒரு நேந்திரம்பழம் ஸ்வீட் அப்படின்னு சொல்லலாம். அதை எடுத்து அதை அப்படியே குக் பண்ணி ஈஸியாக டப்புன்னு முடிஞ்சிடும் பார்த்துக்கோங்க. அதை செஞ்சு சாப்பிடுவேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முக்கியமா இந்த ஸ்வீட்ல நம்ம ஆட் பண்ண போறது நேந்திரம்பழம் அண்ட் சுகருக்காக நம்ம வந்து வெல்லம், இது ரெண்டுத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு பொங்கல் சீசன் வர்றதுனால பாத்தீங்கன்னா கடைகள் எல்லாத்துலயுமே அந்த நம்மளுக்கு கட்டியா வந்து நம்ம வெல்லம் வாங்கியிருந்தோம் முதல்ல எல்லாம் வந்து. இப்போ வந்து பவுடர் ஃபார்ம்ல நமக்கு நிறைய பிராண்ட்ஸ்ல வந்து பவுடர் வெல்லம் இந்த மாதிரி கிடைக்குதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு, வாங்கி ட்ரை பண்ணுங்க. எப்பவுமே வெல்லம் வாங்கும்போது இப்ப எல்லாம் வந்து அந்த பிரவுன் கலர் வெல்லம் கிடைக்கிறது இல்லைங்க. அந்த பொங்கல் நெருங்க நெருங்க நீங்க போய் பார்த்து வாங்கலும், வாங்குறதுக்காக பொங்கல் சமைக்கிறதுக்காக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அந்த டார்க் கலர்ல இருக்கக்கூடிய வெல்லம் கிடைக்கிறது இல்லை. அந்த ஒரு மாதிரி லைட்டா ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல இருக்கும். நம்ம பொங்கல் சமைச்சாலும் அது ஒயிட் கலர் தான் இருக்கும். அது மாதிரி ஒரு லைட்டா ஒரு எல்லோயிஷா வரும் இல்லையா நம்மளுடைய பொங்கல் எல்லாம் சமைச்சாச்சுன்னா, அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஆனா நான் இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சூப்பர் மார்க்கெட் போகும்போது எனக்கு நல்ல டார்க் கலர்ல வெல்லம் கிடைச்சது. பவுடர் வந்து இந்த மாதிரி வெல்லம் பவுடர் இந்த மாதிரி பேக்ல நிறைய பிராண்ட்ஸ்ல வச்சிருக்கிறதையும் பார்த்தேன். ஸோ நீங்களும் பார்த்து வாங்குங்க, பொங்கலுக்கு வந்து ஏமாந்துடாதீங்க. நல்ல வெல்லத்தை பார்த்து வாங்கி வச்சிருங்க. இப்பயே வாங்கி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கிறது கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழைப்பழத்தோட தோலை உரிச்சு பீஸ் பீஸாக நம்ம கட் பண்ண போகிறோம். வாழைப்பழம் வந்து ரொம்ப நல்லதுங்க, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, நம்மளோட ஹேருக்கு ரொம்ப நல்லது. நிறைய நல்ல குணங்கள் இருக்குது வாழைப்பழத்துக்கு. எஸ்பெஷலி நேந்திரம்பழம் வந்து நிறைய ரொம்ப நல்லது இருக்குது skin, நம்மளோட ஹே முக்கியமாக ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது நேந்திரம்பழம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்பெல்லாம் நான் கடைக்கு போனால் கூட அந்த ஸ்வீட்டு கடையில் வாங்குறத விட வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் வச்சு ஏதாவது ஒன்று வந்து சமைச்சு சாப்பிட்றது விரும்புகிறேங்க. கடையில் நம்ம போய் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றத விட இது எனக்கு பெட்டராக இருக்குது. இதுக்கு தான் எனக்கு சாப்பிட தோணுது. மற்றபடி கடை ஸ்வீட்டுக்கெல்லாம் நான் இப்போ ஆசைப்படுறதே இல்லை. நம்ம ஹெல்த்தியாக குக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சா நம்ம வந்து இந்த வெளியில வாங்கி சாப்பிட்றத நிறைய தவிர்த்துருவோம் போல. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க, பான் வச்சுக்கலாம், நல்லா சூடாகட்டும். இப்போ நம்மளோட பனானா கட் பண்ணி வச்சிருக்கிறத நம்ம இந்த பேனில் போட்டுக்கலாங்க.
தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வரட்டும். வெந்த பிறகு நம்ம மிச்சத்தையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இன்பிட்வீன் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கலாம். தேங்காய் உடச்சி பால் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நம்ம கட் பண்ணி போட்டோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாவே இருக்கும். இதுல வந்து கொஞ்சம் தண்ணி வந்து லைட்டா வார்ம் வாட்டர் நம்ம ஆட் பண்ணி அரைக்கும் போது நல்லா ஃபுல்லா கிரைண்ட் ஆயிடுவாங்க. இன் பிட்வீன் நம்ம வாழைப்பழத்தை நம்ம வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து தேங்காய் பால் எடுக்கிறது கஷ்டம்னா நம்மளுடைய நார்மல் உங்களுக்கு தேங்காய் பால் எடுக்கிறது கஷ்டமா இருந்ததுன்னா நீங்க வாங்கக்கூடிய கவர் பாக்கெட் பால் எதுவா இருந்தாலும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அதுல வந்து நீங்க அந்த மாதிரி பால் யூஸ் பண்றீங்கன்னா வெல்லம் இல்ல வந்து இது நாட்டு சர்க்கரை கருப்பட்டி எல்லாம் ஆட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் பிரியாம இருக்கிற மாதிரி பார்த்து நீங்க வந்து அதை பயன்படுத்திக்கணும். இப்போ நம்மளோட வாழைப்பழத்துக்கு மேல நம்ம வந்து நம்மளோட வெல்லத்தோடது பவுடர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுல இந்த இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் கம்மியாக தான் பிடிக்கும் அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு நெய் போ சா என்னைக்காச்சும் தான் சாப்பிடுவேன். டெய்லி வந்து நெய் எடுத்துக்கிறது இல்லை. நான் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு ஒரு தடவை தான் நெய் எடுத்துக்கிறேன். அப்போ நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணி எடுத்துப்பேன். வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக ஊற்ற வேண்டாம். லைட்டாக வார்மாக இருக்கக்கூடிய வாட்டர் ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம இதை அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சாச்சு. இந்த தேங்காய் பால் பிழியறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சிருக்கேங்க கிச்சன்ல. துணி வந்து வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுப்பேன். இந்த மாதிரி தேங்காய் பால் பிழியறதுக்கெல்லாம் இப்படி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தேங்காய் பால் பிழிஞ்சுக்கலாம் போட்டு வச்சிருக்கிறது. இதுல தேங்காய் நம்ம வார்ம் வாட்டர் ஊற்றி நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்கும்போது ஃபுல்லா மேக்சிமம் அந்த பால் ஃபுல்லா நம்மளால பிழிஞ்சு எடுக்க முடியும். நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பாருங்க, நம்ம தேங்காய் பால் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த பாலை நம்ம இந்த வாழைப்பழத்துக்கு மேல ஊற்றிடலாம். இன்னைக்கு நான் வாங்கின அந்த வெல்லம் வந்து நல்லா பியூர் ஆர்கானிக் வெல்லம் போல நல்ல கருப்பு கலர்ல வந்திருக்கு. எப்பவுமே வாங்கும்போது இந்த மாதிரி இந்த அளவுக்கு கருப்பு கலர்ல வராதுங்க. கொஞ்சம் வந்து எல்லோயிஷா இருக்கும். இன்னைக்கு நல்ல கருப்பு கலர்ல வந்திருக்கு. இப்ப இதுல கொஞ்சம் வாசனைக்கு நம்ம ஏலக்காவை பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காய் நான் ஆல்ரெடி இடிச்சு வச்சிருக்கேன். ஏலக்காவோட தோல் தனியா, அந்த உள்ள இருக்கிற சீடு தனியா வச்சிருக்கேன். அதனால தான் இப்படி இருக்கு. இப்போ இதை நம்ம இது மேல போட்டுடலாம்.
பாருங்க, நம்ம நேந்திரப்பழம் ஸ்வீட் சூப்பரா வந்திருக்கு. ஒரு பொட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு விஷயம் ஒன்று ரெடி பண்ணணும். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட பனானா ஸ்வீட் ரெடி ஆயாச்சுங்க. இதை ஸ்டவ்ல இருந்து மாத்திக்கலாம். இப்போ கடாயை அடுப்புல வச்சுக்கலாம். கடாய் சூடாயிடுச்சுங்க, எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, அப்பளம் பொரிச்சுக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்மளோட நேந்திர வாழைப்பழம் ஸ்வீட் ரெடி ஆயாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாமா? பாருங்க, இந்த ஸ்வீட்டை நம்ம எப்படி சாப்பிடணும்னா, இப்படி எடுத்து இந்த வாழைப்பழத்துக்கு மேல வச்சு அப்படியே உடைச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி சூப்பரா வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பிள்ளைங்க வீட்டுல தினமும் இதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. சூப்பரா நீங்க வீட்லயே ஒரு ஸ்வீட்டை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு செஞ்சு கொடுத்துக்கலாம், கடையில எல்லாம் வாங்கி கொடுக்கறது பதிலா. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி வீட்லயே வந்து ஏதாவது ஸ்வீட்டு இந்த மாதிரி எல்லாம் சமைச்சு சாப்பிட்றது. நான் ஏதாவது வந்து வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுடுவேன் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஆச்சும். இந்த மாதிரி வெல்லம் இந்த மாதிரி எதுக்காக அப்படி சாப்பிடணும்னா, என்னோட உடம்புக்கு வந்து கொஞ்சம் அயன் சத்தெல்லாம் தேவை இருக்கு அப்படின்றதுக்காகவும், ஒரு வா வாய்க்கு ரொம்ப ருசியா ஸ்வீட்டா ஏதாவது சாப்பிடணும்னு இருக்கும் பாருங்க, அதுக்காக நான் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுருவேன். கேம் அவுட் சூப்பரா வந்திருக்கு, சான்ஸே இல்லை. ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. மேலும் இதே மாதிரி சூப்பரான ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் ஜெயலட்சுமி.